Hello friends, welcome back to M M T fashion. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான காம்போ, ஐம்பொன் காம்போ ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் ஐம்பொன் காம்போ ஆஃபர் போட சொல்லியிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம போட போகிறோம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான காம்போ. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா காம்போவாக தான் கொடுப்போம். செப்ரேட்டாக வாங்கினீங்கன்னா அது ப்ரைஸ் வேரியேஷன் வரும், ஓகேங்களா? ஸோ அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சூப்பரான லோட்டஸ் டிசைனில் dollar, ruby with white colour காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஹேங்கிங் ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்டோன் ஹேங்கிங். செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட்டிங்கில் உங்களுக்கு சூப்பரான ஒரு செயின், ஓகேங்களா? ஸோ இது வந்து செயின் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் கிட்ட வந்துடும், ஓகேவா? அண்ட் இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இந்த ஃப்ளவர் பேட்டர்னில் மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ சூப்பராக இருக்கும் multi colour stone work. And back side back chain வந்துடும், ஓகேங்களா? அண்ட் இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்ஸுமே வந்துடும். இயரிங்ஸ் வேன் இயரிங்ஸும் சேம் ஃப்ளவர் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் சூப்பராக இருக்குது பாருங்கள். பேக் சைட் ஸ்க்ரூ பேக் வந்துடும். ஸோ இந்த காம்போ வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. ஸோ நான் ப்ரைஸோடு மென்ஷன் பண்ணுறேன். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்லேயே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் பேமெண்ட்டு தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஓகேங்களா? ஸோ தனித்தனியாக வேணுன்றவங்க இது வந்து உங்களுக்கு dollar chain twenty four inches eight fifty வரும். அண்ட் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி வரும். ஸோ இன்றைக்கி நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸ் வந்து thousand three hundred plus shipping. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தனித்தனியாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் வேரியேஷன் வரும். அரௌண்ட் வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் சேவ் ஆகுது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ அடுத்து ஒன் பார்க்கலாம். ஸோ அடுத்து ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டாலர் செயின். இந்த டாலர் செயின் பார்த்தீங்கன்னா ruby with white colour combination. இந்த டாலர் பொறுத்த வரையும் உருவம் இல்லாத ஒரு டாலர். நிறைய பேர் கேட்டு ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். செயின் பார்த்தீங்கன்னா ஓவல் டைப் செயின் வந்துடும். ஸோ இது வந்து உங்களுக்கு நான் இப்போ போடுறது எல்லாமே உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் பக்கம் வந்துடும். அண்ட் இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பீகாக் டிசைன் வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, ruby with white colour combination. So இதில் வந்து உங்களுக்கு heart in pattern, back side அடிக்க பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் பேக் செயினுமே வந்துடும், ஓகேங்களா? சூப்பராக இருக்கும் இது. இந்த காம்போ வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. ஸோ இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்ஸுமே கொடுத்துருவோம். இயரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயரிங்ஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வித்தவுட் ஹேங்கிங்கில் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ரூபி வித் ஒயிட் கலர் காம்பினேஷன்லாம் வந்துடும். ஸோ இந்த காம்போ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த காம்போவோட ரேட்டையும் நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. ஸோ தனித்தனியாக வேணுன்றவங்களுக்கு ப்ரைஸ் சொல்லிடுறேன் நான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டாலர் செயின் வந்து twenty four inches seven fifty வந்துடும். அட்டிகை வந்து ஃபைவ் ஃபிஃப்டி வரும். இது பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி வரும். ஸோ இன்றைக்கி நம்ம இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான். வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. அரௌண்ட் வந்து உங்களுக்கு one fifty one thirty save ஆகுது. ஓகேங்களா? ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. அடுத்து நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த அன்னப்பறவை டபுள் டக் இருக்க மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மல்டி கலர் ஸ்டோன் இருக்குது. ஸோ ஹேங்கிங் பார்த்தீங்கன்னா அது மாதிரி ஸ்டோன் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் பட்டை செயின் போட்டு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். ஸோ இதோட இதுவும் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான் வரும். ஸோ இந்த காம்போக்குமே உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளார் அடியை மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. அண்ட் பேக் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் செயினுமே வந்துடும். ஏன்னா மல்டி மல்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேரப் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இந்த காம்போவோட ரேட்டு நான் மென்ஷன் பண்ணிடுறேன். வித் பேக் சைட் பேக் செயினோட வந்துடும். ஸோ வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஸோ டாலர் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி வரும். அண்ட் இது அடிக்க நெக்லஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி வரும். ஸோ அரௌண்ட் வந்து நீங்கள் தனித்தனியாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு காஸ்ட் வந்து கொஞ்சம் கூட வரும். பட் காம்போவாக எடுத்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வரும். ஹண்ட்ரட் ருபீஸ் சேவ் பண்ணலாம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. செயினோட லென்த் எல்லாமே நான் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். எனி டவுட்ஸ் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ அடுத்து நெக்ஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா இந்த மேங்கோ டிசைன் அகைன் ரீஸ்டாக்கிங் வந்திருக்கு. Ruby white colour combination chain பார்த்தீங்கன்னா S pattern chain twenty four இன்ச்சஸில் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வரும். ஸோ இதுக்கு மேட்சிங்காக சேம் ஃப்ளவர் அடிகையில் ஃப்ளவர் நெக்லஸில் ruby with white colour combination சூப்பராக இருக்கும். பேக் சைட் பேக் செயினுமே வந்துடும். ரொம்ப அழகாக இருக்கும் வியர் பண்ணிங்கன்னா. அண்ட் இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ஃப்ளார்லேயே வந்து உங்களுக்கு ரூபி வித் ஒயிட் கலர் காம்பினேஷனில் இயரிங்ஸு. ஓகேங்களா? ஸோ இந்த காம்போ வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. ஸோ செயினோட காஸ்ட் வந்து செவன் ஃபிஃப்டி அண்ட் நெக்லஸோட காஸ்ட் வந்து five fifty. So இன்றைக்கி நம்ம ஆஃபர் ப்ரைஸில் thousand two hundred plus shipping கெ கொடுக்குறோம். ஸோ வேணுறவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? Thousand two hundred plus shipping. அடுத்து நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த லோட்டஸ் பேட்டர்ன் நெக்லஸ், சாரி, இந்த lotus pattern dollar chain, same S pattern உங்களுக்கு செயின் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட லென்த்தும் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் கிட்ட வந்துடும். ஸோ இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இந்த நெக்லஸ் ஒயிட் வித் ரூபி காம்பினேஷனில் உங்களுக்கு நெக்லஸ். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹா எஸ் சாரி ஹார்ட்டின் பேட்டர்னில் உங்களுக்கு சூப்பரான ஒரு நெக்லஸ் செட்டு, ஓகேங்களா? ஸோ இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்ஸுமே வந்துடும். ஸோ இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்ஸ் ஒயிட் வித் ரூபி காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. டாலர் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி அண்ட் நெக்லஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி அண்ட் இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் வரும். ஸோ இன்றைக்கி நம்ம ஆஃபர் ப்ரைஸில் thousand four hundred plus shipping கொடுக்க போகிறோம். ஸோ வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்லேயே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி போட்ட கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிட்டு அண்ட் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணுங்கள். Okay, thank you.